ராம்குமார் தேனி இவர் கேட்டுள்ள கேள்வி, கிரகத்தின் வலு, பார்வைகள் ஆகியவற்றை ராசி கட்டத்தில் மட்டும் போதுமா அல்லது பாவகட்டம் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? எது துல்லியமான பலனை தரும்? நல்ல கேள்விதான். ஆனால் இதை பற்றி பல முறை சொல்லியிருக்கேன், ஏற்கனவே வந்த கேள்விதான். பாவகட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நான் நிறைய சொல்லிட்டேன். மறுபடியும் ஒரு பாவகட்டத்தில் அதே கேள்வியை மறுபடியும் திருப்பி மாற்றி கேட்டிருக்காரு, அவ்வளோதான். நான் பாவகட்டம் தான் எல்லாத்துக்கும் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பாவகட்டத்தை வச்சு தான் பார்க்கணும், மூல நூல்கள்லையும் சொல்லியிருக்கு, முக்கியமான ஜோதிட அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். மறுபடியும் அதே கேள்வியை கேட்டிருக்காரு. ம் என்னுடைய பதிவுகளை படித்து பார்த்துருப்பார். மறுபடியும் என்னடா நம்ம அதே மாதிரியான ஒரு கேள்வியை மறுபடியும் அவர்கிட்ட போகிறோமே அப்படின்னு அவர் கொஞ்சம் நினச்சி பார்த்துருக்கலாம். கேட்டுட்டாரு. சரி, அதுக்கும் ஒரு பதிலை சொல்லிடுறேன். ஏன்னா கேட்டுட்டதுனால இதை தவிர்த்துட்டோம்னா அவர் கொஞ்சம் மன சங்கடமாக இருக்கும். என்னடா நம்ம ஒரு கேள்வியை கேட்டோம், மாதேஸ்வரனையா பதில் சொல்லியே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வேண்டாம். ம் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். பாவம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். பாவகட்டத்தை பற்றி, பாவகட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கேன். அப்போது இவர் என்ன கேட்குறாரு? கிரகத்தின் வலு, பார்வைகள் ஆகியவற்றை ராசி கட்டத்தில் மட்டும் பார்த்தால் போதுமா அப்படிங்கும்போது, நான் தான் பாவகட்டம் முக்கியம் சொல்ல இருக்கும்போது ராசி கட்டத்தில் மட்டும் பார்த்தால் போதுமா அப்படின்னா போதும்னு நான் சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டேன். பாவகட்டத்துக்கு போய்தான் ஆகணும். பாவாவில் முன்பின்னாக மாறி இருந்தால் அதை வச்சுக்கிட்டு தான் அந்த பார்வையையும் நிலையையும் கிரகத்தினுடைய நிலையையும் அதனுடைய பார்வையையும் பலத்தையும் நிர்ணயம் பண்ணணும். எதுக்கு பாவகட்டம்? பாவகட்டம் சூட்சமமான கட்டம். அது சூட்சமமான கணக்குங்கிறதுனால தான் அதை பற்றி யாருமே அதுக்கிட்டேயே போகிறதில்லை, அதை எடுத்துக்கிறதே இல்லை. ஆனால் பாவகட்டத்தை வச்சுட்டு பலன் சொன்னால் தான் பலன் சரியாக இருக்கும், துல்லியமாக இருக்கும். இவர் கேட்டிருக்கார், துல்லியமான பலனை தருமான்னு. ஆமாம், துல்லியமான பலன் பாவகட்டத்திலிருந்து தான் வரும்.
ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, அது ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ மாறி இருந்தது அப்படின்னா அது மாறி இருக்கக்கூடிய இடத்தினுடைய அடிப்படையை வச்சுக்கிட்டு தான் அந்த கிரகம் வேலை செய்யும். அந்த பலத்தை நம்ம அந்த இடத்துல வச்சுக்கிட்டு தான் தீர்மானம் பண்ணணும். ஏழாம் இடத்துல இருந்ததே அப்படின்னா அது இருந்தது, ஆனால் பாவகட்டத்தில் அந்த இடத்துல இல்லை. அது பாவகட்டம் போட்டு பார்த்தோம்னா சூட்சும கணக்கு போட்டு பார்த்த போது அது மாறி இருக்கு, முன்பின்னாக மாறி இருக்குன்னா அது எந்த இடத்துல இருக்குது பாவகட்டத்தில்ன்றதை வச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த பலனை நிர்ணயம் பண்ணணும். அந்த லக்னத்துக்கு அவர் யார், என்ன ஆதிபத்தியம், அவர் எந்த இடத்துல இருக்கார், அந்த இடத்துல அவர் பெற்ற ஸ்தான பலம் என்ன, அப்புறம் சாரபலம் என்ன, அவர் வீடு வீடு கொடுத்தவருடைய நிலை என்ன, சாராதிபதி நிலைமை என்ன, இதையெல்லாம் வச்சு தீர்மானம் பண்ணணும். நான் தான் சொல்லியிருக்கிறேன், ஜோதிடம் என்பது ஒத்த வரி பதில் இல்லை. ஒரு வரியில் ஜோதிட பலன்களை சொல்லிவிட முடியாது. அது ஒரு கூட்டு முயற்சி, கூட்டு முயற்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். பல விஷயங்கள் வரணும் ஐயா அதில். அப்போ கூட்டு முயற்சின்னும் போது என்ன, இத்தனை விஷயங்களையும் பார்க்கணும். அப்போது பாவ கட்டத்தை வச்சுக்கோங்க. இப்போ தான் சுலபமாக அழகாக கம்ப்யூட்டருங்க போட்டு கொடுத்துருது பாவ கட்டத்தை, டிகிரியும் போட்டு கொடுத்துருது, பாவத்தில் மாறி இருக்கக்கூடிய கிரகங்களையும் கொடுத்துருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாவத்தினுடைய கிர ஸ்திதிகளை எப்படி எடுக்கிறதுன்னு ஏழு சப்த ஸ்திதிகள் என்று சொல்லக்கூடிய ஏழு வகையான ஸ்திதிகள் இருக்குது பாவ கட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை வச்சுக்கிட்டு பலனை நிர்ணயம் பண்ணுங்க பண்ணுங்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். நான்லாம் எப்படி பண்ணேன், நானே பண்ணேன். அந்த புத்தகங்களை வச்சுக்கிட்டு பல வகையில் ஆய்வு பண்ணி பண்ணி திருப்பி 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 பார்த்து கொண்டு வந்தேன். நானாவது உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு இருக்கேன், சொல்லி கொடுக்குறதுக்கு நாற்பது புத்தகம் எழுதி கொடுத்துருக்கேன். எனக்கு யார் கொடுத்தா? சிஜி ராஜனுடைய புக்கு தான், டாக்டர் பி வி ராமனுடைய புக்கு தான், கடலுங்குடியார் புக்கு தான். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நானே தானே ஆய்வு பண்ணேன். இல்லை சிஜி ராஜன் வந்து சொல்லி கொடுத்தாரா, கடலுங்குடியார் வந்து சொல்லி கொடுத்தாரா, டாக்டர் பி வி ராமன் வந்து சொல்லி கொடுத்தாரா? இல்லையே, நானே ஆய்வு பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் ஆய்வு பண்ணுங்க. ஏன் உங்களால் முடியாதா என்ன? முடியும், நிச்சயமாக முடியும். நான் ஆய்வு நான் வந்து ஆய்வு பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கும் போது நீங்கள் ஏன் ஆய்வு பண்ணி இந்த அளவுக்கு வர முடியாது? வரலாம். தன்னம்பிக்கை வேணும். முடியும், என்னால் முடியும், நான் செய்வேன். எடுத்துக்கோங்க, உறுதி எடுத்துக்கோங்க, செய்யுங்க, ஆய்வு பண்ணுங்க, பாவகட்டத்தை வச்சுக்கோங்க, தெரிஞ்சவங்களோட ஜாதகத்தை வச்சுக்கோங்க, அப்படியே ஆய்வு பண்ணிக்கிட்டே வாங்க பாருங்க, டக்குன்னு புரிஞ்சிடும். இதுதான் சூட்சம விதி. அப்போது உங்கள் கேள்விக்கு நான் என்ன விடை கொடுக்க போகிறேன்? முதல்லயே கொடுத்துட்டேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ராசி கட்டத்தில் மட்டும் அந்த பார்வை பலம், கிரக பலம் எடுக்கக்கூடாது. பாவகட்டத்தில் தான் அந்த கிரகத்தினுடைய பலம், பார்வை பலம், அதாவது வந்து இதெல்லாம் சாரம் தான் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. அங்கே இருந்தாலும் அதே சாரம் தான், இங்கே இருந்தாலும் அதே சாரம் தான். சாரம் மாற போகிறதில்ல, கட்டம்தான் மாறிடுச்சு, வீடு மாறி போயிடுச்சு. அப்போ அந்த வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டுக்காரனை பிடிச்சிக்கணும். அந்த கிரகம் மாறி இருக்கும்போது மாறி இருக்கிற வீட்டுக்காரனை பிடிச்சிக்கணும். அந்த வீட்டுக்காரன் எப்படி, அவன் லக்னத்துக்கு யார், இவன் இந்த மாறி இருக்கிற கிரக லக்னத்துக்கு யார், இப்படி எடுத்துக்கிட்டோம்னா ஆய்வு பண்ணி பாருங்க. பாவகட்டத்தின் மூலமாகத்தான் பலன்களை துல்லியமாக நிர்ணயம் செய்ய முடியும் என்பதுதான் என்னுடைய இவருக்குடைய பதில். புரியுதுங்களா ஐயா? வாழ்க வளமுடன்.